அன்பான இனிய உறவுகளே, ராஜியை பார்த்து கதிர் என்ன பண்ணுறாங்க, வெளியில் போயிட்டு வரலாமா அப்படின்னு கூப்பிட்றாரு. வெளியிலையா, எதுக்கு அப்படிங்கல. என்னது எதுக்குங்கிற, 2 காரும் போயிடுச்சு, இப்போ நம்ம ஒரு கார் தான் இருக்குது, யாரும் இன்னைக்கு கூப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல, கூப்பிட்டா பிறகு பார்த்துக்கலாம், வர்றியா இல்லையா அப்படின்னு கேட்கல. சரி இதுக்கு மேலே மாட்டேன்னு சொன்னால் இவ ஏதாவது சொல்லுவான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்புறாங்க. ராஜி பார்த்தீங்கன்னா கதிர் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு அதுவும் காதலோட வர்றாங்களா, அப்படியே சந்தோஷம் தாங்கலை. பரவாயில்லையே, கதிருக்கு கொஞ்சம் கொஞ்சம் காதல் எட்டி பார்க்குதே அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகுறாங்க. அவ்வளோ ஹாப்பியாகிறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. ஏ ராஜி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, எது கதிர் உன் பக்கத்தில் வந்து ஓட்டிகிட்டு வர்றதா அப்படிங்கிறாங்க. ஏய் நான் அதை சொல்ல, நான் கடை வச்சு ஒரு ஓனர் ஆயிட்டேன்ல, அதை பார்க்குறப்ப உனக்கு ஏதாவது என்ன தோணுது, ஏதாவது சந்தோஷமா இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன கதிர் இப்படி கேட்டுட்ட, எனக்கு சந்தோஷம் இல்லாமல் போயிருமா, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் சந்தோஷமா இருக்குது, நீ தான் மாமா விட்டு காசு வேணாம், மாமா கொடுக்குற உதவி வேணான்னு சொல்லிட்டு இருந்த, பெத்த தகப்பன் தானே விட அப்படிங்கிறாங்க. நான் அப்பெல்லாம் ஒன்றும் நினைக்கல, ஆனாலும் அப்பா சொன்னதை கவனிச்சியா, இடம் வாங்கி கொடுக்கணுமா, கண்டிப்பாக அது நான் கடனாகத்தான் வாங்கியிருக்கேன், 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இடத்த வாங்கி அப்பா கையில் அந்த பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. எனக்கும் சந்தோஷம் தான், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அப்படியே கையை கொடுக்குறாங்க. வண்டி ஓட்டிட்டே வர்றாரு, கை கொடுக்குறாரு, பார்க்குறாங்க. ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே மனசுக்குள்ள, ஏ ராஜி உன் புருஷன் கை கொடுக்குறான், கையை பிடிச்சி கிசு கொடு கிசு கொடு அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. ஆஹா அதெல்லாம் வேணாம் அப்படிங்கல. என்ன என்ன நான் உனக்கு கொடுத்தேன் நீ வேணான்னு சொல்கிற அப்படிங்கல. பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல அவங்க அப்பா வந்துட்டுருக்காரு. கரெக்டாக மோத போது ஐயோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே வண்டியை கொண்டே ஒரு ஓரத்தில் சாய்ச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வண்டியை நிப்பாட்டிட்டு வேகமாக இறங்குறாங்க. அவங்க அப்பா பார்க்குறாங்க. அப்பா என்னப்பா நடந்து போயிட்டுருக்கீங்க, வண்டியை உருட்டிட்டு போயிட்டுருக்கீங்க, என்னப்பா என்ன ஆச்சு அப்படிங்கல. வண்டி பஞ்சராக இருக்குது. கதிர் பார்த்துறாரு. ராஜி மாமா விட்டு வண்டி பஞ்சராக இருக்குது பாத்தியா அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா அப்படிங்கல முத்துவேல் பார்க்குறாரு. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியலை, அப்படியே பார்க்குறாரு. அது வந்து அப்படிங்கையில இங்கே பார்த்தா அண்ணன் தம்பி தாங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. சக்திவேலு அண்ணே வேணாண்ணே இவகிட்டலாம் என்ன பேச்சு அப்படிங்கல. சக்தி சும்மா இரு அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லைம்மா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அதான் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அண்ணே வாணே நமக்கு இவகிட்டலாம் என்ன பேச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அங்கிள் மாமா நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம், நாங்கள் அந்த வழியைத்தான் போகிறோம், கொண்டே உங்களை ஆட்டோவோ காரோ ஏதோ போகிற அளவுக்கு கொண்டே விட்டுறோமே அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறே நீ எதுக்குடா ஒட்டிக்க பார்க்குறியா, அதெல்லாம் முடியாது அப்படிங்கல. ராஜி பார்க்குறாங்க. அப்பா வாங்கப்பா ப்ளீஸ்ப்பா, இது ஒரு நீங்கள் கால் டாக்ஸின்னு நினச்சிக்கோங்கப்பா, காசு எவ்வளோ நீங்கள் கொடுத்துருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், அங்கே கொண்டாந்து இறக்கி விட்டுறோம் அப்படிங்கல. இதுவும் நல்லாயிருக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகணுமோ அந்த இடத்த சொல்கிறாரு. அண்ணே என்னண்ணே அப்படிங்கிற, டே வா நமக்கு இப்போதைக்கு போகிறதுக்கு வேறு வழி இல்லைல்ல, ரொம்ப தூரம் வந்துட்டோம், இனிமேல் இங்கிட்டு போகிறா இருந்தாலும் சரி இந்த பக்கத்து போகிறா இருந்தாலும் சரி நமக்கு வண்டி வேணும், நீ வரியா இல்லையா அப்படிங்கல. அண்ணே எனக்கு செம்ம காண்டா வருது, டே வாடா நமக்கு தேவை கால் டாக்ஸி, எவ்வளோப்பா வருது அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, கணக்கு போட்டு பார்த்துட்டு 300 ரூபா வருது அப்படிங்கிறாங்க. 300 ரூபா தானே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணி விட்றாரு. பார்த்தா 300 ரூபாய்க்கு பதில் 3 0. கதிரும் பார்க்காம விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பா முன்னாடி உட்காருங்க, இல்லை இல்லை நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க அண்ணனும் தம்பியும். ராஜி என்ன பண்ணுறாங்க, முன்னாடி உட்காந்துக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க திரும்பிக்கிட்டு அப்பாவையும் சித்தப்பாவையும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி எடுக்கதிரு அப்படிங்கிறாங்க. வண்டி எடுக்கிறாங்க. வண்டி போய்கிட்டே இருக்கு. பார்த்தா கண்ணாடியை ஒதுக்கி விட்டு கீழே பார்க்குறாங்க. அப்படியே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷங்க, பொண்ணு நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு. ஆனால் சித்தப்பனை பார்க்குறாங்க, முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு வர்றாரா. ஐயோ இந்த சித்தப்பு திருந்தவே திருந்தாது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியிலே பாட்டை போட்டு விடுறாரு. பார்த்தீங்கன்னா என்னம்மா கண்ணு சௌக்கியமா அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ணே பாத்தியானே திமுறை பாத்தியா உன் மருமகனுக்கு அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா வாடா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க, நான் தனியாக இருக்கேன்ல அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. டேய் வாடா பேசாமல் அப்படிங்கிறாரு. வண்டி போய்கிட்டே இருக்குங்க. போயில பார்த்தீங்கன்னா சக்திவேல் மட்டும் இடிச்சுக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. வராத ஃபோன் எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, அதை தூக்கி தூர போடுங்கடா, அதை தூக்கி அது எடுக்கவே கூடாதுன்னு நினச்சா அதை எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி ஜாடை பேசுகிறாங்க. முத்துவேல் பார்க்குறாரு. ஐயோ விடுடா ஏன்டா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மருமகனையும் மகளையும் அப்படியே அதிசயமாக பார்க்குறாரு. ரெண்டு பேரும் அழகாக பேசிக்கிட்டே போகிறாங்க. கதிரை பார்த்தீங்கன்னா ராஜி கூட அப்படி பேசுகிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒருத்தவங்க வந்து அப்படியே கையை நீட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி அப்படியே வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் ஏழை பொண்ணுங்க, ஏழை பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பணம் 100 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. அவங்க அப்போதைக்கு வந்த வருமானம் 100 ரூபா அவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்களா. பார்க்குறாங்க, ச்சே நம்ம ஜிபே பண்ணிவிட்டோமே, கையிலையாவது காசு கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு முத்துவேல் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொடுத்த கையோட நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் என்னங்க வெறும் 100 ரூபா தானே கொடுத்தேன், இதில் என்ன இருக்குது? இல்லைங்க 100 ரூபாயோ 10 ரூபாயோ மனசார கொடுக்குறீங்களே அதுவே சந்தோஷம், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு போகிறாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும், நீங்கள் வேணால் கடைக்கு வாங்க, உங்களுக்கு நான் நிறையா செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி போயிட்டுருக்கு. ஐயோ பெருமை பீத்துறாங்களே அப்படின்னு சக்திவேல் நினைக்க முத்துவேல் மட்டும் ரொம்ப ஹாப்பியாகிறாரு. அடுத்து பார்த்தா கரெக்டாக ஒரு இடம் அவங்க அதாவது பஜார் வந்துடுதுங்க. இறக்குங்க இறக்கிருங்க, நாங்கள் இறங்கிக்கிறோம், நாங்கள் போகிற இடத்துக்கு நாங்கள் போய்க்கிறோம். அதெல்லாம் வேண்டாம், நான் எங்கே போகணுமோ அங்கே இறக்குறேன், நீங்கள் எங்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏங்க அது ரொம்ப தூரம், அதுக்கு காசு கூட வரும், பரவாயில்ல இருக்கட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த இடத்த சொல்ல சக்தி விழுந்துட்டு அண்ணே டேய் விட்டுடா பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்குண்டான காசு இந்தாங்கன்னு சொல்லிட்டு கையில் எடுத்து கொடுக்குறாரு. எதுக்கு இவ்வளோ காசு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல வச்சுக்கம்மா அப்படின்னு ராஜிட்ட கொடுக்குறாங்க. சக்திவேலு பாடுறா பாசம் காசாக போகுதா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அடுத்து போயிட்டு இருக்கையில வண்டி பஜாருக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு. அவங்க என்ன போக சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிவாரண நிதின்னு வந்து வாங்குறாங்க. ஏழை மக்களுக்கு படிப்புக்கு உதவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தா முத்துவேல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு தாளை எடுத்துட்டு அப்படியே 2000 கொடுக்குறாருங்க. அதில் 3 தாளை எடுத்து அப்படியே கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் நல்லா இருக்கணுங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எங்ககிட்ட இவ்வளோதான் இருக்குது, இந்த தாள் வந்து பெட்ரோல் போடுறக்காண்டி வச்சிருக்கேன், இல்லாட்டா இதையும் கூட கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்த்து பூரிச்சு போறாரு கதிரை பார்த்து பார்த்து. ராஜி பார்க்குறாங்க, எப்படிரா அப்படிங்கிற, சும்மா இரு அப்படின்னு ரெண்டு பேரும் குசு குசுன்னு அப்படியே அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக பேசுகிறாங்க. கீழே இறங்கி நின்றுட்டு அதை பார்த்து முத்துவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து போயிட்டு போகிற இடத்துல இறக்கி விட்றாங்க. ரொம்ப thanks அப்படின்ட்டு போகிறாரு முத்துவேலு. அப்பா எனக்கு எதுக்குப்பா thanks, ஏப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, என்னை வந்து இறக்கி விட்டீங்க நல்ல இடத்துல, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு வாடா சக்தி, எல்லாம் என் நேரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பியும் போகிறாங்க. முத்துவேல் போகிறவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராஜி வந்து கண்ணில் ஏதோ தூசி விழுந்துருது. நம்ம கதிர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஊதி விடுறாரு. ஊதி விடுற பார்த்துட்டு முத்துவேலுக்கு அப்படியே பாசம் பொங்கு பொங்குன்னு பொங்குதுங்க. நம்ம பொண்ணு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அப்படியே கண்ணு முன்னாடி இன்னொருத்தனோட போனவளை கல்யாணம் பண்ணி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கானே காதலோட. ச்சே, உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷங்க பாண்டியன், நல்ல முத்தாத்தான் பெத்து பெத்து வச்சிருக்கான் பிள்ளைய அப்படின்னு சிரிச்சுட்டு போறாரு. அப்படியே சந்தோஷம் தாங்கல அப்பாங்காரர் சிரிச்சுட்டு போறத. ஏய் கதிர் இங்க பாரு அப்பா சிரிச்சுட்டு போறாங்க அப்படின்ட்டு, என்னது சிரிக்கிறாரா? ஆமா அப்படியே சிரிச்சுட்டு தலையாட்டிட்டு போனோன்னே யார் இருக்காங்கன்னு பார்க்கல, கதிரை பிடிச்சி ராஜி என்ன பண்றாங்க, இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுத்துட்றாங்க. ஏய் கதிர், ராஜி ராஜி இது ரோடுடி அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு, நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், எங்கள் அப்பா என்னை பார்த்து சிரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்படி ஒரு சந்தோஷம் ஆகுது. சரி சரி விடு அப்படின்னு கையை தட்டி விடுறாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ற, சரி விடு, இப்போ எங்கே போகலாம், எங்கே போகலாம், தேட்டருக்கு போவோமா, ஓகே படத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு கிளம்புறாங்க. ஆனால் வீட்டுக்கு இங்கே வர்ற முத்துவேலும் சக்திவேலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பொங்குறாரு, ஒருத்தர் பாசத்தில் தலைக்கிறாருங்க, பொங்குறாருங்க. உடனே போயிட்டு ராஜி அம்மாட்ட போய் உனக்கு ஒன்று தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னங்க என்ன அப்படிங்கிறாங்க. அம்மா இங்கே வாமா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவங்க தம்பி பார்த்துட்டு என்னன்னே பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றா சேர்த்து பார்த்தோன்னே குசி பீறிட்டுட்டு வருதோ, டேய் அதெல்லாம் விடுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றா காரில் பார்த்தேன், இதில் என்னங்க இருக்குது, கார் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, எங்கேயாவது காரில் போவாங்க, இதில் என்ன இருக்குது? ஏ அது இல்லடி, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா, அப்படி அந்யோன்யமாக இருக்காங்க. உண்மையிலே பார்த்து பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி ஒரு பையன் கிடச்சிருக்கவே மாட்டான். உண்மையிலே ரொம்ப சொக்க தங்கம் தெரியுமா, கதிர் தங்கம்னு சொன்னால் அதை வளர்த்த அவங்க அப்பன் உண்மையிலே முத்துன்னு தாண்டி சொல்லணும், ரொம்ப நல்ல மனுஷன்டி, ச்சே நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. விடுங்கங்க, நம்ம பொண்ணு நல்லா இருக்கால அதுவே சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்கள் மவன் நல்லா இருக்கா, உங்கள் மாப்பிள்ளை நல்லா இருக்கேன், ஆனால் நாங்கள்ல இப்போ என் புள்ள பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, என் புள்ள இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நிற்கிறான் அப்படின்னு குமாரை பார்த்து சொல்ல கரெக்டாக குமார் வந்துடுறாங்களா. குமார் வந்துட்டு அப்பா ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க, எல்லா தப்பும் நம்ம பண்ணப்பா, நம்ம அந்த குடும்பத்தை வந்து ரொம்ப மட்டம் தட்டி கேவலமாக நடந்துக்கிட்டோம், அவங்க ஒரு தப்பும் பண்ணாமல் அவங்க நிலப்பாட்டில் அப்படியே தான்ப்பா இருக்காங்க, பண்ணினது எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம தப்பு, அதனால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுக்கு போய் அவங்கள ஏன் இப்படிலாம் குறை சொல்லிக்கிட்டு, அவங்க சந்தோஷமா இருக்கட்டுப்பா. டேய் மோகனே ஏன்டா இப்படி ஆயிட்ட, நீ ஜெயிலுக்கு போனாலும் போன இப்படி புத்தரா ஆயிட்டியடா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் மனசு மாறிட்டேன்ப்பா, இனிமேல் அந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் மட்டமாக பேசுறது எனக்கு பிடிக்கல, இனிமேல் கெட்டு போகணும்னு நினைக்காதீங்க, அந்த குடும்பத்துக்கு எதிராக நீங்கள் என்ன மாதிரி காயை நகர்த்துனீங்க அப்புறம் நான் தான் உங்களுக்கு முழு எதிரி அப்படின்ட்டு போகிறாங்க.
அடப்பாவி மவனே, பொண்டாட்டி வந்தாத்தே மனசு மாறுவாங்க, கெட்டு போவாங்க, திருந்திருவாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே மாறி போயிட்டானே அவ இவளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க சக்திவேலு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.